வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில முதல்வர்களை நீக்குவதற்காக மோடியும் அமித்ஷாவும் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வரவிருக்கிறார்கள். இதான் ஹைலைட். இந்திய ஜனநாயகம் பேராபத்தில்.
के संविधान का संशोधन करने वाले विधेयक को पुनर्स्थापित करने की अनुमति दी जाए। महोदय, मैं प्रस्ताव करता हूं कि जम्मू कश्मीर पुनर्गठन अधिनियम दो हज़ार उन्नीस का संशोधन करने वाले विधेयक को पुनर्स्थापित करने की अनुमति दी जाए।
Minister, when he was the Home Minister of Gujarat, he had been arrested, sir. Whether he took the morality of that point of time, whether he took the morality of that point of time.
ये विषय नहीं है माननीय सदस्य। गृह मंत्री जी,
अब मुझे सुनो जरा, मुझे सुनो, मुझे सुनो, मुझे सुनो ना, पहले बैठ जाओ, बैठ जाओ।
गृह मंत्री जी,
அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், அமைச்சர்கள், இவர்களில் யாரையாவது கைது செய்து முப்பது நாட்கள் அவங்க சிறையில் இருந்தாங்கன்னு வைங்க, அவர்களுடைய பதவியை உடனடியாக பறித்து விடலாம். அதற்கான ஒரு புதிய சட்டத்தோடு தான் அமித்ஷா இன்றைக்கு களத்தில் வருகிறார். எந்த அளவிற்கு மோடியும் அமித்ஷாவும் ஆர் எஸ் எஸ்ஸும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளை பார்த்து பயப்படுகிறார்கள் என்பதை பாருங்கள். ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு தங்களுடைய ஆட்சி அதிகாரம் எண்ணப்படுகிறது. அப்ப அதை காப்பதற்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத அவங்க திட்டம் போட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம், நீங்க இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஒரு வீடியோ மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஒரு கோர்ட் உள்ளாடி நீதிபதி உட்கார்ந்திருக்கிறார், ஒரு வழக்கறிஞர் வாதிடுகிறார். வழக்கறிஞர் என்ன சொல்றாரு? அசாமில் இருக்கக்கூடிய பாஜக அரசு அங்கிருக்கக்கூடிய பழங்குடி மக்களுடைய நிலம் ஏறத்தாழ மூன்றாயிரம் ஏக்கர் நிலத்தை அதானியினுடைய ஒரு சிமெண்ட் ஃபேக்டரிக்காக தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார்கள். கேட்ட நீதிபதி அதிர்ச்சியில என்னப்பா சொல்ற, மூவாயிரம் ஏக்கரா? ஏறத்தாழ ஒரு மாவட்டம், இப்ப தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டம், திருநெல்வேலியோ மதுரையோ இல்லை கன்னியாகுமரியோன்னு வச்சுங்களேன், ஒரு மாவட்ட அளவிற்கான நிலத்தை, அதுவும் இந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்களான பழங்குடி மக்களுடைய நிலத்தை பறித்து அதானிக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்கிறார்கள். நான் இதை எதுக்காக சொல்றேன் தெரியுமா? நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் சத்தம் இல்லாமல் விவாதம் இல்லாமல் மோடியும் அமித்ஷாவும் இரண்டு மசோதாக்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அடாவடின்னு பாருங்க. ரெண்டு மசோதாக்கள், அதுல ஒன்று தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது இனிமேல் இந்தியாவில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை, இயற்கை வளங்களை சர்வசாதாரணமாக அம்பானியும் அதானியும் எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறதான்.
இப்போ அதனுடைய எதிரொலிப்பு தான் இன்னைக்கு நீங்கள் அஸ்ஸாமில் நான் பார்த்ததில்ல அந்த செய்தி, அது இதோட தொடர்புடையது. அப்போ நான் என்ன கேட்குறேன், முதல் விஷயம், இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், அமைச்சர்கள், இவர்களுக்கு ஒத்து வராதவர்கள் எல்லாம் முப்பது நாள் தூக்கி சிறையில் போட்டால் இவங்களை தூக்கி வந்து இவங்களை பதவி நீக்கம் பண்ணிடலாம். இப்போ நமக்கு தெரியும், எல்லா அதிகார அமைப்புகளையும் இவர்கள் கைகளில் விலக்கி வாங்கிவிட்டார்கள் இல்லையா? இடி, சிபிஐ, தேர்தல் ஆணையம், பல்வேறு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், இப்படி நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்படின்னா ஒரு வழக்கு, இப்போ நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலினோ அல்லது பக்கத்து மாநிலத்தினுடைய முதல்வர் பினராயி விஜயனோ அல்லது நீங்கள் பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜியோ அல்லது மற்ற மாநிலத்தில் பாஜக ஆட்சி நடக்காத மாநிலத்தினுடைய முதல்வர்களின் மீது பொய்யாக ஒரு வழக்கு ஜோடிக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு முப்பது நாள் சிறையில் இருந்தாகணும், ஐம்பது நாள் சிறையில் இருந்தாகணும்னு ஒரு தீர்ப்பை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவரை நிரந்தரமாக அந்த பதவியிலிருந்து தூக்கிடலாமா? என்ன நடக்குதுங்க இங்கே? என்ன நடக்குது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் ஆர்எஸ்எஸ்னுடைய கனவு திட்டம் என்ன. இந்தியா என்று சொல்லக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய அதிகாரத்தை எல்லாம் பறிப்பது, ஒற்றை ஆட்சியின் கீழ் இந்தியாவை கொண்டு வருவது, மாநிலங்களை முழுமையாக இல்லாமலாக்குவது. இது ஆர்எஸ்எஸ்னுடைய நூறு வருட கனவு. ஆட்சி அதிகாரத்திலிருந்து எந்த நேரம் வேணாலும் போனா, ஆனால் போக விடாம பண்றதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ, யார் யாரையெல்லாம் மிரட்ட முடியுமோ, யாரை யாரையெல்லாம் பணிய வைக்க முடியுமோ, எதெல்லாம் வழிவகைகள் இருக்கோ அதை அதை எல்லாத்தையும் நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத மோடியும் அமித்ஷாவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை எத்தனை மக்களுக்கு எதிரான சட்டங்கள், மசோதாக்கள் இதே மாதிரி பாராளுமன்றத்திற்குள்ள எதிர்கட்சிகள் இல்லாத நேரத்தில் இவங்க நிறைவேற்றிருக்காங்கன்னு நம்ம ஒரு பட்டியலை போடலாம். இப்போ உங்களுக்கு தெரியும், தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு வாக்குகளை திருடியதன் மூலமாகத்தான் பாஜக இன்று ஆட்சி அதிகாரத்தில் என்பது மோ ராகுல் காந்தி ஆதாரத்தை வெளியிட்டார். இப்போ இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் கடந்த பல நாட்களாக விவாதத்திற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று ஜனநாயகபூர்வமாக கேட்கிறார்கள். சபாநாயகர் மறுத்து கொண்டிருக்கிறார். ஏன்னா மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் பயம். சரி, மக்களுக்கு தெரியணும் இல்லையா, இந்திய மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக பாராளுமன்றத்திற்கு வெளியேயும் பீகார்லையும் ராகுல் காந்தி உட்பட இந்தியா கூட்டணியுடைய கட்சி தலைவர்கள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் கிடையாது. எதிர்கட்சிகள் இல்லாத நேரத்தில் இப்படிப்பட்ட சட்டங்களை, மசோதாக்களை மோடியும் அமித்ஷாவும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இது இந்திய ஜனநாயகத்திற்கு எவ்வளவு பெரிய பேராபத்து என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான் ஒன்னே ஒன்று மட்டும் தாங்க சொல்றேன். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் வாக்கு திருட்டுக்களின் மூலமாகத்தான் மோடியினுடைய ஆட்சி இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறது கூட எங்களுக்கு தெரியும். இவ்வளவு மோசமான சட்டங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியும். ஆனால் இந்த நொடி வரையிலும் அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருப்பவர்களை வருங்கால தலைமுறையினர்கள் மன்னிப்பார்களா? கண்டிப்பாக மன்னிக்க மாட்டாங்க. உறுதியாக சொல்கிறேன், கண்டிப்பாக மன்னிப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
ஏன்னா இவ்வளவு மோசமான விஷயங்களை, மக்களுக்கு எதிரான செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு நாங்கள் பக்கபலமாக இருப்போம் என்று சொல்லக்கூடிய நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் இந்திய மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். அதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை, இல்லையா? ஏன்னா அந்த அளவிற்கு மோசமான விஷயங்களை வந்து இந்தியாவில் நம்ம வந்து கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது யாருடைய பூமி? இந்த மண் யாருடைய பூமி? இது பூர்வக்குடிகளுடைய பூமி, விவசாயிகளுடைய பூமி, ஏழைகளுடைய பூமி. அதைத்தான் ராகுல் காந்தி சொல்கிறார். ஆனால் இதை ஆர் எஸ் எஸ் ஆரிய பார்ப்பனிய கும்பலின் இடமாக, அதானி அம்பானி போன்ற பெரும் கார்ப்பரேட்டுகளின் இடமாக மாற்றுவதற்கு இவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதை நம்ம பார்க்கும்போது இதில் எவ்வளவு பெரிய ஆபத்துங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மோடி வருகிறார், பத்திரிகை சுதந்திரம் என்ன ஆகுது? பத்திரிகையாளர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள், சமூக ஆர்வலர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். காஷ்மீரில் என்ன நிலைமை இருந்தது? இன்டர்நெட் உலகிலே அதிகமான முறை தடை செய்யப்பட்ட இடம். இப்படி நம்ம சொல்லிக்கொண்டு ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய அடக்குமுறை இல்லை, இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதனால ஹிந்து என்றாம் சொல்றாரு, இது இப்படியே போச்சுன்னா பாசிசத்தினுடைய உச்சத்தை நோக்கி செல்லும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைன்னு. இப்ப மாட்ட போறாங்க, சிக்க போறாங்க. ராகுல் கையில் ஆதாரம் இருக்கு, எப்படியும் சிக்கத்தான் போறாங்க, இல்லை சந்தேகம் இல்லை. அப்ப என்ன பண்றது? ஏதாவது ஒண்ணு இந்தியாவில் பண்ணணும், எதையாவது பண்ணி அதிகாரத்தை தக்க வைக்கணும். இதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அதற்காக இவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றப் போகிற இந்த பெரிய விஷயத்தில் ராகுலோடு அணிதிரள வேண்டிய பொறுப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன்களுக்கும் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.